இதுக்கு மாவு பேசுகிறேன். அணில் ஆட்டா கபால வாங்கி பேக் பண்ணிட்டேன். உப்பு போட்டுக்கலாங்க.
ஹாய்.
ஹலோ.
எண்ணெய் போட்டுக்கலாம்.
ஏய் ராஜா. ஹாய் ராஜா, ஊர்ல இருப்பீங்கன்னு நினைச்சேன், இங்க இருக்கீங்க.
உங்களை பார்க்காம என்னால இருக்க முடியல, அதான் வந்துட்டேன்.
ஏய்,
முக்கியமான வேலை இருந்தது, அதான் வந்துட்டேன்.
இப்ப நீங்க ரொம்ப மாறி போயிட்டீங்க. ஸ்மார்ட்டா ட்ரெஸ் எல்லாம்.
என்ன மாத்தினதே நீங்க தான்.
ஏய், இந்த உலகத்துல நீங்க இல்லையா?
பேண்ட் நல்லா இருந்ததுன்னு பாம்பேல என் ஃப்ரெண்டு வாங்கிட்டு வந்தான். எங்க பாம்பே பேண்ட் எல்லாம் ஜிப்பே இருக்காதா?
Raja, meet Mister Johnny. He's my classmate Raja.
Hello hello.
நாங்க கொஞ்சம் பர்சனலா பேசணும், அப்புறமா பார்க்கலாமா?
என்னாலதான் நீங்க டூர் போறது கூட கெட்டு போச்சு. இந்த ட்ரெஸ் நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
நீங்கள் இங்கு பார்ப்பது இதயம். இதயம் மனித உடலின் மார்பில் இடது பக்கத்தில் உள்ளது. இதயம் ரத்தத்தை உடலில் உள்ள அனைத்து பாகங்களுக்கும் சீராக பாய உதவி செய்கிறது. இதயம் இல்லாமல் உயிர் வாழ முடியாது.
இந்தாங்க, நீங்க நினைச்ச காரியம் வெற்றி விதமா நடக்கும். பாத்தீங்களா, எம்பெருமான் வெள்ள பேர் கொடுத்திருக்கார். இந்த கோயில் வந்துட்டு போனவா தோத்து போனா சரித்திரமே கிடையாதுன்னு. நீங்க போற காரியம் 100% சக்சஸ்.
என்னடி உன் பஸ் வந்துருச்சு, நீ போகலையா? இல்ல, ஜானி என்ன பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
ஹாய், வாங்க பேசலாம். 4 பேர் வந்துருக்கியா? லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சப்பாத்திக்கு மாவு
Hi Geetha.
Hi Johnny, see you.
பிசைச்சிட்ருக்கேன். Hello, hi hi
என்ன ராஜா இங்க?
எங்க யாருங்க அது?
ஹாய், ஹலோ.
அது பெரிய லவ் ஸ்டோரி.
பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க.
சப்பாத்தி மாவு பிசைஞ்சிட்ருக்கேன். Thank you.
என்னால நம்பவே முடியலடா.
ஒருத்தர் லைக் கொடுத்துருக்கீங்க, யாருன்னு தெரியல.
நீ எல்லாம் ஒரு ஆம்பளையாடா?
அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றி.
சொல்றதுக்கு தில்லில ஏன்டா லவ் பண்ணோம்? இவர் வந்து மனசுக்குள்ள மூடி மறைச்சு வச்சிருப்பாரு. அவர் வந்து I love you சொல்லுமா? ஏய், எந்த ஒரு பொண்ணு தனக்கு பிடிச்சவரை சந்திக்கும் போது மனசை பறி கொடுத்தா செய்வா. பெருசா கிழிக்கிற மாதிரி டூர் வந்து வந்துட்ட. எங்கேயாவது போய் சாவு. மூச்சு நின்றுவிட்டது என்பதற்காக காற்று இறந்து விடுவதில்லை. அது போல் என் காதலும். ஜானியோட உன் வாழ்க்கை கனிய என் இனிய வாழ்த்துக்கள். என் மரணத்திற்கு முன் உன்னை சந்திப்பேன். ஹலோ, நீங்க கேட்ட புக். மச்சான், உன்னை எங்க வேண்டா தேடுறது? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஜான் கீதாவோட லவர் இல்லடா, அவ சிஸ்டரோட லவர். ஏய், என்ன சொல்ற? ப்ராமிஸா? ஆமா, அவங்க ரெண்டு பேரும் காதலுக்கு அவங்க அப்பா சம்மதிக்கலன்னு சூசைட் பண்ணிட்டாங்க. போஸ்ட்மார்ட்டம் நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல நீ எங்க காதல் கீழே உலக தொலைச்சிட்டு வந்தா
ஹாய், பார்க்குற நட்புகள் ஒரு லைக் போடுங்க. சப்பாத்தி மாவு.
எக்ஸ்கியூஸ் மீ, அந்த புக்கு கொஞ்சம் கொடுக்குறீங்களா? ரெஃபர் பண்ணணும்.
இன்னைக்கு 3 ஸ்டார் தான் மேட்ச் ஆகி எவ்வளோ கட்டுற?
எவ்வளோ நீயே ஃபிக்ஸ் பண்ணு.
என்னங்க விளையாட்டுல மதத்தை கலந்துருக்கீங்க, குழந்தைங்க மனசுல கூட விஷத்தை விதைச்சிருக்கீங்க.
ஜெயிக்கிற மாதிரி இருந்தா எந்த பிரச்சனையும் ஆகாம பாத்துக்கணும், தோக்குற மாதிரி இருந்தா மேட்சே நடக்காம பாத்துக்கணும்.
ஒரு சுடுகாடு.
பையனுக்கு வேணும்னா பாய் சும்மா இருக்க மாட்டான்.
லால் சலாம் சூப்பர் ஹிட் திரைப்படத்தை எங்கேயும் எப்போதும் கண்டு மகிழ சன் நெக்ஸ்ட் ஆப் டவுன்லோட் செய்யுங்கள்.
என்னை பாட வைத்தவன் ஒருவன்.
மக்களில் ஒருவன் இந்த இடத்தில் அமர வேண்டும். அவன் இவன் தான்.
விடுதலை போருக்கு புதிய திட்டம் நான் தெரிகிறேன்.
நான் இருக்க வேண்டிய இடம், அடைய வேண்டிய பதவி இதுதான்.
எம்ஜிஆர் சரோஜா தேவி நடித்த அரச கட்டளை நாளை காலை 11 மணிக்கு உங்கள் சன் லைஃபில்.
இன்றைய திரைப்படங்கள் மற்றும் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இணைந்து வழங்குவோர் ரைட்டா யோசிங்க, பி ரைட் வாங்குங்க.
ஐயோ, கேஸ் ஆஃப் பண்ண மறந்துட்டேனே, பால் காஞ்சிருக்கும்.
கேஸ் ஆஃப்ல தானே இருக்கு.
கிச்சன் வரைக்கும் போயிட்டீங்க, அப்படியே ரெண்டு மக் எடுத்துடலாமே. அதுல சர்க்கரை போட்டுருங்களேன். இவ்வளவு பண்ணிட்டீங்க, அதுல ப்ரூவையும் கலந்துருங்களேன். அருமையான நறுமணம்.
மனம் அவ்வளவு பிடிச்சிருந்தா குடிச்சுதான் பாரு. மனதை தொடும் மனம் ப்ரூ.
புதிய அட்வான்ஸ் கம்ஃபர்ட் ஸ்மார்ட் ஃப்ரெஷ்னஸ் டெக்னாலஜியுடன் அது துணிகளை வைக்கும் ஃப்ரெஷ்ஷாக சூடான நாட்களிலும்.
தலைவலியா? ஜலதோஷமா? ஆமாப்பா ஆமா. அப்ப எடுங்க விக்ஸ் ஆக்ஷன் 500. தலைவலி ஜலதோஷத்துக்கான எக்ஸ்பர்ட். சாதாரண மாத்திரையை விட இது தலைவலி ஜலதோஷம் ஆகிய ரெண்டிலிருந்தும் ஆறுதல் தரும்.
Vicks action 500.
Sleeping bag check, torch check. பொண்ணு பார்த்து போ. Okay
Mom, you take care.
Truck உங்களுக்கு. ட்ரெக்கிங் இந்த வயதில் கண்டிப்பாக முடியும். Horlicks women's plus calcium, vitamin D மற்றும் புரோட்டீன் உள்ள இது போன் ஸ்ட்ரென்த்தை மேம்படுத்துகிறது. டவ் போஷாக்கான ஒளிரும் சருமத்திற்கு. என் பேரு நிஷி பூஜாரி, ஒரு சிவில் இன்ஜினியர். சைட்ல நான் டஸ்ட் அண்ட் டர்ட்டை சமாளிக்கணும். அது என் சருமத்தை டல் அண்ட் பேட்சி ஆக்குது. அதுக்கு தான் டவ். இது நியூட்ரியன் சீரம் உள்ள கால்பாகம் மாய்ஸ்சரைசிங் கிரீம் எனக்கு தருகிறது போஷாக்கான ஒளிரும் சருமம். டவ் போஷாக்கான ஒளிரும் சருமத்திற்கு.
ஹார்லிக்ஸ் குடிக்கிறேன். சூப்பர் ஃபுட் சொல்றேன். ஏன்னா இவங்க மாதிரி நான் சூப்பர் பிஸி. ஸ்கூலுக்கு அப்புறம் ரொனால்டோ ஆகிறதுக்கு பிராக்டிஸ். கொஞ்சம் மியூசிக், அப்புறம் ரவி கூட விளையாட பார்ப்பேன்.
குழந்தைங்க நாள் இருக்கு சூப்பர் பிஸியா. அதனால இப்ப ஹார்லிக்ஸ்ல இருக்கு சூப்பர் ஃபுட்ஸ். புதிய ஹார்லிக்ஸ் சூப்பர் ஃபுட்ஸான ஆமண்ட், ஓட்ஸ் மற்றும் மில்லட்ஸ். ஹார்லிக்ஸ் சூப்பர் ஃபுட்ஸ் ஆகும் டாலர், ஸ்ட்ராங்கர், ஷார்ப்பர்.
முடி வளர்ச்சிக்கு இந்துலேகா ஏன் மிகவும் பயனுள்ளதா இருக்கு? சரியான மூலிகைகளை சரியான அளவுகள்ல சரியான நேரத்துக்கு குறைந்த தீயில் பதப்படுத்துறதுனால. 7 நாட்கள் ஆகும் ஒரு பாட்டில் இந்துலேகா தயாரிக்க. அதனால தான் இது முடி உதிர்வை குறைக்கிறது மட்டும் இல்லாம 4 மாதங்களில் 20,000 புதிய முடிகளையும் வளர்க்கிறது. இந்துலேகா hair growth oil.
உண்டியல ஏன் உடைச்ச?
பணம் வேணும்னா என்ன கேட்டிருக்கலாமே.
உங்க பர்த்டே கிஃப்ட்க்கு பணம் உங்களையே கேட்கறதா?
டெட்டால் நம்மவரின் பாதுகாப்பிற்கு வலுவான ஆதரவு. இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷனின் பரிந்துரை.
எல்லாரும் சொல்றது என்னன்னா ஹேர் ரிமூவல் கிரீம்ஸ் பெயின்லெஸ் ஆனதுதான், ஆனா ஸ்கின்ன டார்க் ஆக்குது. Wake up, Veet visibly brightens your skin. இது டெர்மட்டாலஜிக்கலி டெஸ்டட். இது ஜென்டலா ஹேர் ரிமூவ் பண்றதோட ஸ்கின்னை எக்ஸ்போலியேட்டும் செய்யுது, leaving you smooth, moisturized and glowing. Just Veet it.
நல்ல நறுமணம்.
ஒவ்வொரு நெஸ்கஃபே சன்ரைஸ் பெர்ஃபெக்ட் கப்பிலும் உள்ள ஃபைன் கிரானுலேஷன் உற்சாகத்துடன் தரும் நல்ல நறுமணம் உங்கள் நாளை அற்புதமாக துவங்கி வைக்கிறது.
பர்ஃபெக்ட்.
எக்ஸ்ட்ரா கரை, எக்ஸ்ட்ரா கிளீனிங்ல இருந்து. Well done. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா பிடாபிடி உலர்ந்த கரைகளுக்கு புதிய சர்ஃப் எக்ஸல் மேட்டிக் லிக்விட் 40% எக்ஸ்ட்ரா வெறும் ரூபாய் 10ல.
சர்க்கரை? ஏய், வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். என் கப்ல நோ சுகர். டயபெட்டிஸ்ல கம்மி பண்ணி ஆகணும்ல. பிளட் சுகர் ரெடியூஸ் ஆச்சா? எங்க? சுகரை மட்டும் குறைச்சா போதாது. அப்படின்னா? இனிமே ஃபைபர் உள்ள கப்பையே ஸ்டார்ட் பண்ணுங்க. உதாரணமா ஹார்லிக்ஸ் டயபெட்டிஸ் பிளஸ். இதோட ஹை ஃபைபர் பிளட் சுகரை மேனேஜ் பண்ண உதவி செய்யும் முதல் நாளிலிருந்தே.
நாம எப்படி க்ளோ பண்ணுவோம் தெரியுமா?
வேணாம், கச்சா கொளுத்து. ஏன் லேட்டா?
தக்காளி இவ்வளோ வாங்கி எது கொட்டி வைக்கிறது?
ஐயோ, என்ன சொல்ற தக்காளியா?
கோடி விட்டுக்கிறான்.
Lux sandal soap.
பழைய தக்காளி எடுத்து கூடியில் கொட்டிட்டேன்.
ம்.
அதில் நல்லா காயாக்கிறதுல எடுத்து பொறுக்கி போட்டேன்.
30 வருடங்களாக ஆரோக்கியா.
பாவக்காய், சொரக்காய், கத்திரிக்காய், அரிக்கீரை,
ஆ. ஓகே. ஆ.
இந்த பாலக்கீரை,
ம்.
முள்ளங்கிக்கீரை.
ம்.
அவரைக்காய், பீன்ஸு,
ம் ம்.
கொத்தமல்லி, கருவேப்பிலை இல்லையா?
அதான் விலைமா அதா?
விலை இல்லையா?
ஆ,
எல்லாம் பூச்சி எடுத்து போய் வாங்கம்மா, வர்றது இல்லையா?
வரது இல்லையா?
பொண்ணுப்பா, மெதுவா போடு.
கேம் ஆண் பெண் சம்பந்தப்பட்டது இல்ல, ஸ்டாமினா சம்பந்தப்பட்டது.
அப்படித்தான் இருக்குது நம்மள்தான்.
முள்ளங்கி வேணுங்களா?
வாயால இல்ல, பேக்கால பதில்.
ஆ, முள்ளங்கி.
ம். நாளைக்கு முள்ளங்கி சாம்பார் செஞ்சுட்டா,
இந்த tea Boost is the secret of our energy.
ஆ, முள்ளங்கி சாம்பார் கத்திரிக்காய் சாம்பார் செஞ்சுட்டா முள்ளங்கி கீரையை பொரியல் பண்ணி கொண்டுடுவேன்.
ஆ. போன வாரம் கத்திரிக்காய் அப்படியே எடுத்துன்னு வச்சா அது ஆகட்டும்.
ம். பருப்பில் தான் போனேன்.
ம்.
ம்.
என்ன கீரை
முள்ளங்கி
இதெல்லாம் உன்னுடைய சின்ன வயசு கவிதைகள்.
வேணுமா உனக்கு கூட?
ஆ,
இது ஸ்கூல் ஃபைனல் அப்ப எடுத்தது தானே டேட்?
அப்படியே பருப்பு போட்டு கண் பண்ணலாம்.
நான் எல்லா போட்டோலயும் சிரிச்சுட்டே இருக்கேன்ல டேட்?
முள்ளங்கிக்கீரையா?
அதில்
ஆமாம்மா, நீ எப்பவுமே சிரிப்பா
ஆஹா, முள்ளங்கீரை
கீரை
சிரிக்கிறதுதாம்மா என்னுடைய ஆசை.
கடை கூடாது.
ஐயா, பருப்பு, பைத்தம் பருப்பு, துவரம் பருப்பு,
கூட்டு கூட்டு முள்ளங்கி கூட்டு.
எங்கப்பா இவங்க இந்த வருஷம் போட்டோகிராஃப்?
அதான் அதே வெய்யி சொரக்காய் பறிச்சிடுறேன்றா.
இன்னையோட உனக்கு 22 வயசு ஆகுதுமா. இந்த வருஷம் நீ படிப்பை
சரி, முள்ளங்கி.
சொரக்காய் பறிச்சிடலாம்.
முடிச்சு ஒரு டாக்டர் ஆனதும் உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி உன் கல்யாண போட்டோவை இங்க
பெருசாக இருக்குது, பாதி எடுத்துக்கோ, நான் பாதி எடுத்துக்கோ.
சரி, நான் சொரக்காய் நான்
வைக்க போறேம்மா.
எனக்கு கல்யாணம் எல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
செஞ்சிடறேன்.
ம்.
கல்யாணம் வேண்டாமா? அப்படின்னா நீ யாராவது விரும்புறியாமா? இல்லத்தை விசாலமா கட்டின நீங்க உள்ளத்தை விசாலமா கலந்தது மாதிரி அவ போய் சேர்ந்துட்டா. என் ரெண்டு கண்ணுல ஒரு கண்ணை நானே குத்திட்டேன். இப்ப எனக்குன்னு இருக்கிறது நீ ஒத்திதாமா. உன்னுடைய சந்தோஷம் தாம்மா என்னுடைய சந்தோஷம். அப்படி உன் மனசுல ஏதாவது ஆசை இருந்தா சொல்லுமா.
அப்படி என் மனசுல யாரும் இல்லப்பா.
இந்தாங்க,
எனக்கு பிடிச்ச ஃபுட், எனக்கு பிடிச்ச புக்ஸ், எனக்கு பிடிச்ச மியூசிக், எனக்கு பிடிச்ச ட்ரெஸ், இப்படி எல்லாமே எனக்கு பிடிச்சது செய்யற நீங்க என்ன.
லைவ் போடுங்க. பாத்திரம் இட்டு சொல்லலாம்னா சரி, இது இருக்கவே இதில் போ.
பாத்திரமா கழுவலையா?
ஆ, சரி விடு, நாளைக்கு. முள்ளங்கீரை தண்ணி ஏறிச்சா நல்லா இருக்காது.
இன்னைக்கு தான் முள்ளங்கி போட்டேன் குட்டி நான்.
அப்படியா? அது பொரியல் பண்ணாவே எனக்கு டைஜஷன் ஆக மாட்டேங்குது, அதுதான் பயப்படுறேன்.
என்னது?
முள்ளங்கி கீரையை.
நான் கடைஞ்சி போகிறேன்.
Your honour, இவங்க செஞ்சதை நியாயப்படுத்த பாக்குறாங்க. இது முழுக்க முழுக்க
சொரக்காவும் கத்திரிக்காய்
ஆ,
சட்டத்துக்கு எதிரான செயல்.
சாம்பார் வச்சு.
சரி சரி.
அதனால இந்த பிரசவம் பார்த்த சிந்து இந்த பாட்டியை எல்லார் மேலையும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க உத்தரவிடும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் your honour.
ஆ, ஒரு உயிரை காப்பாற்றணும்
இவங்களுக்கு முதல் கல்யாணம் ஆனது உங்களுக்கு தெரியுமா?
ஆ.
தெரியும் மேடம். இவளுக்கு கிருஷ்ணன் ஒரு குழந்தை இருக்கிறது எனக்கு தெரியும். ரோகிணி மனோஜ லவ் பண்ணும்போது ஆல்ரெடி மேரேஜ் ஆனதையும் மனோஜ் கிட்ட சொன்னதா சொல்றாங்களே, அது உண்மையா? இல்ல மேடம், அது சுத்த பொய். மலேசியால இருந்து வந்த மாமான்னு சொல்லி ஒருத்தரை நடிக்க வச்சிருக்காங்க.
நான் ரோஹிணி பாப்பாவுக்காக அவங்க மலேசியா மாமாவை நடிச்சு சொல்றதெல்லாம் உண்மையா?
So fresh. New generation fabric conditioner Ujala Young and Fresh. இதன் ஸ்மார்ட் ப்ளஸ் பிரெஞ்ச் பெர்ஃப்யூம் கேப்சூல்ஸ் தருமே 12 மடங்கு தொடர்ந்து நீடிக்கும் ஃப்ரெஷ்னஸ். புதிய உஜாலா யங் அண்ட் ஃப்ரெஷ், உங்களை விட்டு நீங்கா நறுமணம்.
Thank you. ரெண்டாவது நபர் லைக் கொடுத்துருக்கீங்க. யாரோ ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் டயான்னு போட்டுருக்கீங்க, யாருன்னு தெரியல.
T20 world கப்பில் முதல் முறையாக 300 ரன்களை எடுத்து டீம் இந்தியா சாதனை படைக்குமா?
நன்றி, welcome. சப்பாத்தி சப்பாத்தி.
காணுங்கள் இந்திய அணியின் குரூப் ஆட்டங்களை ICC Men's T20 World கப்பில் நேரலை ஜியோ ஹாட்ஸ்டார் மற்றும் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க்கில் மட்டுமே.
இருமல் ஜலதோஷம் வந்தா அம்மாவும் இதுதான் சாப்பிடுவாங்க.
36 வருடங்களுக்கு மேலாக 1 கோடி திருப்தியான வாடிக்கையாளர்கள் சான்றளிக்கின்றனர். நம்பிக்கை என்றால் பங்கஜ கஸ்தூரி, நிவாரணம் என்றால் பிரீம்
ஸ்கின்னின் முன்னறிவிப்பு ஹாட் அண்ட் டீஹைட்ரேட்டட்.
இனிமேல் only hydrate.
Himalaya hydrating aloe vera face wash. இதில் இருக்க அலோ மற்றும் விட்டமின் இ உடன் கிரீமி ஃபார்முலா. இது ஸ்கின்னை ஹைட்ரேட் பண்ண உதவும். இனிமேல் ஸ்கின்னின் முன்னறிவிப்பு சாஃப்ட் மற்றும் ஹைட்ரேட்டட்.
சாப்பாடு நீங்கள் அவ்வளோ மொல்லமாக சாப்பிட்டுருக்கீங்க.
சென்னைனால் ரெக்கமெண்டட் புதிய ஆல் அவுட் அழிக்கிறது டெங்கு, மலேரியா, சிக்கன்குனியா ஏற்படுத்தும் கொசுக்களை 30% ஃபாஸ்டா.
ஆ, இன்னும் அவ்வளோக்கு சாப்பாடு பூனைக்கு.
அப்ப நீங்க சான்ஸ் எடுப்பீங்களா இல்ல ஆல் அவுட்?
நான் மதியம் அங்கே போட்டேன், தயிர் சோறு துணிட்டுங்க.
இந்தியா
ஏன் அங்கே போட்டா?
அப்போ உடனே கேட்குதுங்களா?
கொஞ்சம் பவர்ஃபுல்லா தேவைப்படும்.
பவர்ஃபுல் கரைகளுக்கு புது ஏரியல் பவர்
ஆ போமா.
போட்டேன்.
ஜெல் போக்கும் 100 உலர்ந்த
அப்போ எடுத்துட்டு சாப்பிட்றதான்னு சாப்பிடு, சாப்பிடுதான்னு சாப்பிடு.
அவளும் வாங்கி வச்சா. ஆ, இல்லை போடுமா இது.
சொல்லு.
பவர் ஜெல் இப்போது
அதெல்லாம்
இல்லைம்மா, நாளைக்கு வேஸ்ட் ஆகி கொட்டுமாண்ணா. அம்மா அவ்வளோ பிடிதாங்க சாப்பிடுமா.
பத்தாது குட்டி.
நிறையா இருக்குதும்மா.
ஒரு ஒரு நெஸ்கஃபே சன்ரைஸ் பர்ஃபெக்ட்
நிறைய இருக்குதா?
ம்
மதியம் வச்சுதா?
கப்பிலும் உள்ள ஃபுல் கிராண்ட் வாஷும் உற்சாகத்துடன் தரும் நல்ல நறுமணம் உங்கள் நாளை அற்புதமாக துவங்கி வைக்கிறது.
ம். ஒரு கம்மி எடுத்து பாவக்காய் தொக்கு இது பண்ணி தரேன். ஒரு ரெண்டு சப்பாத்தி அதை சாப்பிடு.
சாம்பார் நல்லாவே இல்லை இன்னைக்கு.
ஏன்
ஏன்னான்னு தெரியல. தக்காளி ஒரு அஞ்சே தக்காளி போட்டேன். அது குழம்பு நிறைய ஆகி போதேன்ட்டு
T20 world கப்பில் முதல் முறையாக 300 ரன்களை எடுத்து டீம் இந்தியா சாதனை படைக்குமா?
தக்காளி இல்லை, பருப்பு சரி
தெரியல.
காணுங்கள் இந்திய அணியின் குரூப்
இருந்தது.
நேற்று வாங்கிட்டு வந்தல அந்த பருப்பு,
ஆட்டங்களை ICC Men's T20 World கப்பில்
ஆ, அடா அடா, நான் பட்டை
அதுக்கு தான் எடுத்து வச்சிட்டேன்.
நேரலை ஜியோ ஹாட்ஸ்டார் மற்றும் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க்கில் மட்டுமே.
பட்டை பட்டையா இருக்குது. என்னென்ன குழம்பு
அது நல்லா இல்லைடி மயக்கம் இருக்குது,
ருசியாக இருக்காது.
விலைவாசி அதிகமாயிருக்கு இந்த காலத்துல வீட்டு பட்ஜெட்டை பத்தி ஒருத்தர் யோசிக்கிறாரு, என் ஃபேமிலி ஹெல்த் பத்தியும் யோசிக்கிறாரு.
நல்லாவே இல்லை. அந்த இது கூட போட்டேன் சாம்பார் பொடி.
அதான் அவர் பந்துலேகா ஆன்டி பாக்டீரியல்
அப்பப்பா நல்லா இல்லை. இத்தனைக்கும் எவரெஸ்ட் சாம்பார் தான்.
ஆ
இப்ப இன்னும் லேசா.
நாளைக்கு நான் செய்கிற நல்லா தான் இருக்கும் பாரு.
Healthy family.
ஒரு சாதாரண விவசாய குடும்பத்துல இருந்து வந்து இன்னைக்கு சென்னையில உயர்கல்வி படிச்சுட்டு இருக்கேன்னா அதுக்கு முக்கிய காரணம் இந்த புதுமை பெண் திட்டம் தான்.
நீ அந்த மிளகாத்தூள் போட்டியா?
ஆ கொஞ்சம் போட்டேன்.
அந்த மிளகாத்தூள் போட்டாலும் போடக்கூடாது சாம்பாரில்.
அதுல மாசம் மாசம் வர பணம் கம்ப்யூட்டர் கிளாஸ், டைப்ரைட்டிங் கிளாஸ் மாதிரி என்னோட ஸ்கில்ஸை வளர்த்துக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா
சாம்பார் பொடி போட்டேன்னா அந்த மிளகாத்தூள் போடக்கூடாது.
அப்போ இந்த
ஏன்னா அதில்
இருக்கு. இந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் பெண்களுக்கு முக்கியத்துவம்
மிளகாத்தூள் போட்டேன், அது கொஞ்சம் போட்டேன்.
தனி மிளகாத்தூளும் சாம்பார் தூள் மட்டும் போட்டேன்னா செம்ம சூப்பராக இருக்குது.
கொடுக்கறதுனாலதான் என்ன மாதிரி பெண்களை கை கொடுத்து தூக்கி விட்டுருக்கு.
இல்லை அடுத்து கூட அப்படி தான் பண்ணுறேன்.
தமிழ்நாட்டின் வளர்ச்சி பயணத்தில் ஒருவரையும் பின்தங்க விட மாட்டோம்.
அந்த மிளகாத்தூள் வீட்டு மிளகாத்தூள் போட்டுச்சுன்னா அதில் பட்டை வெந்தயம்
வெல்வோம் ஒன்றாக.
ஏன்
அந்த கஸ்தூரி மேத்தின்றது வெறும் சாட்டு இதுக்கு வறுக்கிறதுக்கு இதுக்கு இப்படி இப்படி சாம்பாரில் கஸ்தூரி மேத்தி போட மாட்டாங்க.
கறி குழம்புக்கு வறுக்கிறதுக்கு
பச்சை கீரை வெந்தய கீரை கடிவாங்களே தவிர அது போட மாட்டாங்க.
தப்பு பண்ணிட்டேன். இல்லை இது அன்னைக்கு கூட அப்படி தான் பண்ணிட்டேன், நல்லாவே இல்லை, எடுத்து ஊற்றிட்டான்.
விடாப்பிடி உலர்ந்த கரைக்கு புதிய
ம்.
இப்போ கொஞ்சம் நல்லா சுண்ட வச்சுட்டு
சர்ஃப் எக்ஸல் மேஜிக் லிக்விட் எஸ்பிபி டெக்னாலஜியுடன்
ஆ.
களி பண்ணி போகிறேன்.
உலர்ந்த கறை நீக்கும் மெஷின் லீ.
தலையோட
எனக்கும் சோழுக்கும் எப்படி கல்யாணம் ஆச்சு?
புளி கூட கொஞ்சம் ஊற்றணும்.
நீ ஏன் இங்க இருக்க?
அப்போ கூட அது நல்லா ஆ.
புளியெல்லாம் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்கும் தெரியுமா? சாம்பார் தூள் போடுறது அந்த இந்த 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 மிளகாத்தூள் தான் அது. நான்
இல்லை, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சாம்பார் பொடி போட்டுக்கிட்டா.
மணமனா நல்லா இருக்காது. அந்த மிளகாத்தூள் போட்டு அப்படியே மண்ணு மாதிரி ஆயிடும்.
சொல்லு சொல்றேன், என்ன சொல்லிவிட்டேன். கொஞ்சம்
நாளைக்கு நான் தான் செய்கிறேன், நீயே சொல்லு இப்போ நல்லா இருக்குது பாருங்க.
அவளை இப்படிதான் லவ் டார்ச்சர் பண்ணுவியா? நீலாம் என் பொண்டாட்டிடா. அவளை ராத்திரி நேரத்துல ஆபீஸ்ல உட்கார வச்சு அத்தனை கேள்வி கேட்டிருக்கேன்.
திரும்ப பெறப்பட்டது. ஏன்பா போட்ட திருப்பி போட்டீங்க?
Sindhu Bhairavi, co-presented by Ujala Young and Fresh மற்றும் KAG tiles தொடர்கிறது.
Nikhil Kumar, hi Nikhil Kumar.
கேள்வி வந்துக்கிடி. கேளுங்கடி, நல்லா கேள்வி.
சப்பாத்தி தொக்கு, பாவக்காய் தொக்கு.
இவங்கெல்லாம் யாரு? தாயி, 30 வருஷத்துக்கு முன்னாடி எங்க கிராமத்துல எந்த மருத்துவ வசதியும் கிடையாது.
Sindhu Bhairavi, co-presented by Ujala Young and Fresh மற்றும் KAG tiles.
நாங்கள் தான் எல்லாம் புள்ளியும் பெற்றோம், பெற்று வளர்த்தாங்க.
என்னடி போன் எடுக்க மாட்டேங்கிறான்? அங்கிள், அங்கிள், நான் தான் உங்களுக்கு.
பாய்.